அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விவசாயத்திற்குன்னு சொல்லிவிட்டு மின் இணைப்பு வாங்கிட்டு அதை விவசாயம் அல்லாத வேறு பயன்பாட்டிற்கு நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து வருது அப்படின்னு இந்த செய்தியில் சொல்ல நான் முயற்சிக்கிறேன். ஏன் ஆபத்து அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது விவசாயம் அல்லாத பயன்பாட்டிற்கு இலவச மின்சாரம் வழங்கியிருந்தால் அதை கணக்கெடுப்பதற்கு தற்போது தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது குறித்த செய்தி வெளியாகிருக்கு. அந்த தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனடியாக தகவல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் விவசாய பயன்பாடு அல்லாத இலவச மின் இணைப்புகளை மாவட்ட வாரியாக ஆய்வு செய்து கணக்கெடுக்க அதோட அறிக்கை தாக்கல் செய்ய மின் வாரியத்துக்கு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. விவசாய நிலங்களை விவசாயம் அல்லாத நோக்கங்களுக்கு பயன்படுத்துவதாக புகார்கள் எழுந்திருக்க நிலையில் தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டிருக்கிறது. தமிழகத்தில் விவசாய பணிகளை ஊக்குவிக்கும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதில் முக்கியமாக விவசாயிகளுக்கு வழங்கப்படும் இந்த இலவச மின்சார தேவை தமிழகத்தில் 23.56 லட்சம் இலவச மின் இணைப்புகள் விவசாய பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இலவச மின்சார திட்டத்தின் கீழே ஆண்டுக்கு சுமார் 40,000த்திற்கும் மேற்பட்ட இணைப்புகள் வழங்கப்படுகிறது. விவசாயிகள் பயன்படுத்த ஏதுவாக மும்முனை மின்சாரம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மின் இணைப்புக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 30,000 மின்சாரத்துறைக்கு வேளாண் துறை வழங்கி வருகிறது. விவசாய பணிகள் பாதிக்கப்படாமல் இருக்கவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் விதமாகவும் இந்த நடவடிக்கைகளையும் சலுகைகளையும் தமிழக அரசு செய்து வருகிறது. இந்த நிலையில் விவசாய பயன்பாட்டிற்கு என மின் இணைப்பு பெற்றுவிட்டு அதை வேறு பணிகளுக்கு பயன்படுத்துவதாக புகார்கள் எழுந்துள்ளன. விவசாய பணிகளுக்கு இலவசமாக மின்சாரம் விநியோகிக்கப்பட்டு வரும் நிலையில் அவற்றை விவசாய நிலங்களில் விவசாயம் சாராத பணிகளுக்கு பயன்படுத்தும் போது மின் நுகர்வு அதிகரிப்பதோடு மின்சாரத்துறைக்கு கடும் நெருக்கடி நிதியையும் இழப்பையும் ஏற்படுத்துகிறது. எனவே மாவட்ட வாரியாக ஆய்வு செய்து விவசாய பயன்பாட்டில் இல்லாத மின் இணைப்புகளை கணக்கெடுத்து அறிக்கை தாக்கல் செய்ய மின் வாரியத்திற்கு தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த செய்தி. ஒருவேளை நீங்கள் விவசாயத்திற்கு சொல்லிட்டு மின் இணைப்பு வாங்கிட்டு அதை தவறான முறையில் நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருப்பீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய இணைப்புகள் துண்டிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இந்த இணைப்புகளை கணக்கெடுத்து அதோட அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லி தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இந்த உத்தரவுகளை சரியாக தான் நம்முடைய அரசாங்கம் பின்பற்றுதா, அதாவது மின்சாரத்துறை சரியாக தான் பின்பற்றுதா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம இந்த நடைமுறை வந்ததற்கு பிற்பாடு தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து இந்த தகவலை நம்ம கேட்க முடியும். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக எத்தனை மின் இணைப்புகள் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு, அதோட விவரங்களை வந்து எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்ட உறவுகள் அதற்கான பட்டியலை நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நீங்கள் கேட்டு அதையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்கள் நட்புகளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பகிர்ந்து விடுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.